கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம், அதே மாதிரி கிரிவலம் போகக்கூடிய நாட்கள் 13, 14 இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்ப ஒரு அதாவது சுவாமி அனுகிரகம் கட்டாட்சம் பெறுவதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லா ஓடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி நிறைய தான தர்மங்கள் செய்யலாம். அதை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ வேறு ஏதாவது சேனலில் போட்டுறேன். உங்களுக்கு நம்மளோட லிங்க் வந்து நம்மளுடைய சேனலில் அனுப்பிச்சி விட்றேன், பாருங்கள். என்னென்னா இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது, 8ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா ஆல்மோஸ்ட் இந்த வீக் முழுக்க முழுக்கவே ஏகப்பட்ட மழை, வெள்ளம், பூகம்பம், நிலச்சரிவு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். அது ரொம்ப முக்கியமாக 3 டெரிட்டரி பாதிக்கப்படும். என்டையர் கடல் சார்ந்த இருக்கக்கூடிய இடங்கள், நான் சொல்கிறது ராமேஸ்வரம் ஆகட்டும், அதே மாதிரி திருச்செந்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்கள். செவ்வாய் வக்கரம் பெறுகிறது அப்படின்னு சொன்னாவே இடத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் அதெல்லாம் கரெக்ட் ஆகிடும். திருச்சி, ஸ்ரீரங்கம், திண்டுக்கல் அந்த ஏரியா மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அண்ட் கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாகவே பயங்கரமாக பிரச்சனை வரும். அதனால் எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நல்லது. அதுவும் ரொம்ப முக்கியமாக 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த 3 நாட்களுமே ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கவனம் தேவை. இபி, எலக்ட்ரிக்கல், ஒயரிங்கு, டிரான்ஸ்ஃபார்மர் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இடங்களில் ரோட்வேஸ்லாம் கட் ஆகும். சில இடங்களில் ரயில்கள்லாம் வந்து தடம் புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறது, யார் யாருக்கு நிறைய நல்ல விஷயங்கள், பணம் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய டைமிங் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பணம், துட்டு, தொழில் அபிவிருத்தி, அபிவிருத்தி இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மேஷம், சிம்ஹம், தனுசு இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள், தனப்பிராப்தம், ஏகப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள், கமர்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்கு இந்த வாரம் சந்தோஷம், இணக்கம், காதல், ஃபேமிலி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ரிஷபம், மகரம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய டைமிங். யாருக்கு வேலை நல்லா இருக்கும், தொழில் அபிவிருத்தி அடையும் அப்படின்னு பார்த்தோன்னா, மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் அல்லது லக்னங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதெல்லாம் நடக்கும். யார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், 100% கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் நம்பர் 1 மீனம், நம்பர் 2 கடகம், நம்பர் 3 விருச்சிகம். ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது மெயினாக பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகும், சடனாக அப் ஆகும், நம்ம எடுக்கிற மாத்திரை வேலை செய்யாது. இந்த மாதிரி கோளாறாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது, கவனம் தேவை. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் பொதுவாக பார்க்கும்பொழுது பெரிய கிரக மாற்றங்கள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, எக்ஸப்ட் சந்திரன். ஸோ ஃபஸ்ட்டு 2-3 நாள் உங்களுக்கு தனப்பிராப்தம் கொடுக்கும், நண்பர்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி வரும், இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், பணமும் வரும். அடுத்த 2 நாட்கள் 11, 12, 13 சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு வரும், ஹெல்த் பார்த்துக்கணும். தூரதேச பிரயாணம், தூர பிரயாணம் சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாஸ்ட் 2-3 நாட்களுமே நல்லாயிருக்கும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மாத்திருக்காரங்க அம்மாவோட ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த நெகட்டிவும் சொல்கிற மாதிரி இல்லை இந்த வாரம். சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ரிஷப ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், நான் தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது ரிஷப ராசிக்கு தான். அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் வீரியம் நல்லா இருக்கும், ஃபேமிலி பாண்டிங்கு, சக்ஸஸ்ஸு, குழந்தை, நினச்சது கை கூடுறது, அதிர்ஷ்டம் கைகூடி வர்றது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ரிஷபத்துக்கு தான் நல்லாயிருக்கும். ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, தேவையில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். இப்போ தான் மனசு ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். வேலை இருக்கக்கூடிய முடக்கங்கள் நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய ஒரு பணம் ஒரு நண்பர் மூலியமாக வரணும், கேட்டிருந்தேன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் லாஸ்ட் 2 நாள் நடக்கும். ஸோ இந்த ஒரு வாரத்தில் பார்க்கும்பொழுது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. வியாபாரிகள், விவசாயிகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்கார். தொலைதூர பிரயாணம், நிறைய பேர் கோவில் பூஜை புரஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், ஃபேமிலிக்குள்ள சஞ்சலங்கள், தேவையில்லாத பிரச்சனை, பழைய பிரச்சனையை நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துருக்கும். அது ஒரு 2-3 நாள்லாம் சென்டரில் சுத்தமாக சரியில்லை. ஃபேமிலிக்குள்ளே சொல்கிறேன். பசங்களால் பிரச்சனை வரும், ஆண்களால் பிரச்சனை வரும். ஆண்களுக்கு பல்லு உபாதைகள், பல்லுக்கு கிளிப் போடுறது இல்லையா, நெஞ்சு சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் கொடுக்கும். பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டே பணம் ஏமாந்துட்டிங்கன்னா திரும்பி வராது, இதை பார்த்துக்குங்க. ஆனால் வேலைகளில் முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு வாரம் இருக்கப்படுது. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது ஆண்களுக்கு கவனமாக இருக்கணும், பெண்களுக்கு அற்புதமாக இருக்குது. சந்தோஷம்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம் 70. என்ன பண்ணும்? ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பிளட்டு தின்னர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் போடுற மாதிரிலாம் வர சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு தலைவலி பயங்கரமாக இருக்கலாம், சில பேருக்கு கைகள் ஏதாவது பிரச்சனை ஆகலாம், சுளுக்கு பிடிக்கலாம், அந்த மாதிரி. சில பேருக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம், அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, கவனமாக இருக்கணும். அதுவும் கடகத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து இந்த வாரத்தில் முதல் 2 நாள் சுத்தமாக சரி இருக்காது, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஓடும். லாஸ்ட் 2 நாள் அற்புதமாக இருக்கும். இப்படி தான் சொல்ல முடியும். அதுவும் விவசாயிகள், இந்த கடல் கடந்து பிரயாணிக்கக்கூடிய நபர்கள், பயணங்கள் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட நபர்கள், அரசியல்வாதிகள், அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க பண்ணுற மாதிரி வரும். நிறைய சர்ச்சைக்கு உட்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நீங்களும் சரி, ஃபேமிலியும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொன்னால் 65, பொருளாதார ஏற்றம் 70. என்ன பண்ணணும்? ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கப்படுது? அஷ்டமத்தில் ராகு, ஏழாம் இடத்துல சனி, ரெண்டத்தையும் கடந்து வெளியே போகுது. கிட்டத்தட்ட 4 நாள் அதிலே சாப்பிட்டுருது. திடீர் விரயங்கள், திடீர் பண விரயங்கள், ஃபேமிலிக்குள்ள சஞ்சலங்கள், கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு சின்ன ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர் வாழ்க்கை துணைக்கு, இரவு நேரத்தில் பயணம், வயிறு உபாதைகள், அஜீரணங்கள், வீட்டில் மாத்திருக்காரகன் அம்மாவோட ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பெரிய ஒரு விமோசன காலமாக இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் இருக்கும். மீனிங் என்னென்னா 13, 14 அற்புதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் 12 கூட எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வரைக்கும் நடக்கிறதுலாம் கொஞ்சம் ஸ்லோ மோஷன்லேயே நடக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்லங்கிற நான் ஸ்லோ மோஷன் நடந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனையாகாமல் இருந்தால் போதும். எந்த அளவுக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. டெய்லியும் ஆஞ்சநேயருக்கு ஒரு கும்பிடு போட்டு போங்க, கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் யாரையும் பகைச்சிக்காதீங்க. நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி உள்ளே இறங்கி மாட்டிக்காதீங்க. இதெல்லாம் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. சந்தோஷம்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம் 70. உடம்பு ஹெல்த்து மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் அல்லது ராசியிலேயே கேது இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக பாக்யஸ்தானத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரன் தொடர்பு வருது, சுக்கிரன் தொடர்பு வருது. தான தர்மங்களில் உகந்த தானம் அன்னதானம். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் தயவுசெய்து ஒரு 5 பேருக்கு தயிர் சாதம் மாதிரி வாங்கி கொடுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். காதல் கைகூடும். குழந்தைகளோட ஹெல்த் நல்லா இருக்கும். பகை கொஞ்சம் அதிகமாகும். முதல் 2-3 நாட்களில் வயிறு உபாதைகள், பகை அதிகரிக்கிறது, திடீர் செலவு கொடுக்கறது, வேலைக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக பிரச்சனைகள் கொடுக்கறது, சில விஷயங்கள் காணாமல் போவது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த 2 நாள் 10, 11 வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வயிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு வியாபாரம் விருத்தி அடையும். அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து பாசிட்டிவான ஆஸ்பெக்ட். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 80. கன்னிக்கு அவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். வல்லப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல்லுக்கு கிளிப்பு போடணும்னா போட்டுருங்க. குடும்பத்தில் எழுத்து, கணக்கு, அப்புறம் லெட்டர், டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இப்போ உட்காந்து சரி செய்கிற மாதிரி வரும். விரயஸ்தானத்தில் அதாவது கேது உட்காந்துருக்கிறது. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதுக்கு வந்து கண்டிப்பாக ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு தொழில் முடங்கி இருந்ததுன்னா தொழிலை ஆரம்பிக்கிற மாதிரி வரும். பல விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். தொழில் வீரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி பணம் பரிமாறுதல் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பழைய கிளைண்ட்டு, பழைய ஆஃபீஸு, பழைய நண்பர்கள், பழைய என்ன சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னென்னா ரொம்ப முக்கியமாக கண் சம்மந்தப்பட்டது, கண்ணாடி சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்டது, பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணியோடைய ஹெல்த் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, நல்லதாக இருக்குது. தொழிலில் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சந்தோஷம்னு சொன்னால் 65, பொருளாதார ஏற்றம் 70, மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயவுசெய்து உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா முதல் 2 நாள் கண்டிப்பாக வந்து ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் படபடப்பு, டென்ஷனு, பிபி, டிப்ரெஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க. சில பேர் வந்து தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளே இருந்தீங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பீங்க, கவனமாக இருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்றது நெஞ்சு சளி கோத்துக்கும். நிறைய பேருக்கு ஹெல்த்தில் பிரச்சனை வரும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. லாஸ்ட்டு 2-3 நாட்கள் சூப்பராக இருக்கும், அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். அதனால் இந்த காலகட்டங்களில் நான் ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பேன், நான் நேர்மையாக தான் இருப்பேன், நான் எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்பேன் அப்படின்லாம் போனீங்கன்னா தேவையில்லாத பங்கமாயிடுவீங்க, பார்த்துங்க. ஆனால் என்ன ஒரு அதிர்ஷ்டம்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக ஆதாயம், ஆன்மீகவாதிகள் மூலியமாக ஆதாயம், பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் நேர்மையாக நின்று பல காரியங்களை முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. கட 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 கடன்னு பணம் வரும். குடும்பத்தில் கூடிய பெண்மணிகள் எங்கேயா டிராவல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களுக்காக டிராவல், பொருளாதாரம் மேம்படுவது. லோன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மாத்திருக்காரகன் அம்மாவோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தோட 2 நாள் 8, 9 10ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் கெட்ட பேர் எல்லாம் பார்த்துக்குங்க. திடீர் செலவுகள், அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்கிறது, செலவு பண்ணுறது, மூத்தவங்க மூலியமாக சங்கடங்கள் கொடுக்கறது, இளையவங்க மூலியமாக செலவுகளை கொடுக்கறது, சஞ்சலங்களை கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும். ஸோ பேசிக்கலி துட்டு இருக்கிறதுனால தனுசுக்கு சூப்பராக இருக்குது, சந்தோஷம் சரி. 70, பொருளாதார ஏற்றம் 95. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல ஹெல்த் மெயின்டைன் ஆகும், பிரச்சனையே கிடையாது. பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ரம், ஹெல்த்து உங்களுக்கு நல்லா இருந்தாலும் ஆரோக்கியத்தின் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்கோ அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். யாருக்கெல்லாம் ஆல்ரெடி வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருந்து ஸ்டண்ட்டு வச்சுருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகிடும். ஒன்று நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பணம் தான் கொஞ்சம் விரயமாகும் முதல் 2 நாட்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், ஏதாவது ஒரு தேவையில்லாத சிக்கல் இதெல்லாம் இருக்கும். வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக கவனமாக போகணும். எப்போன்னா லாஸ்ட்டு இந்த 10, 11, 12 அந்த காலகட்டங்களில் பொதுவாக அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் இழந்துடக்கூடாது, யாரையும் பகையாக்கிடக்கூடாது. அதை மட்டும் பாருங்கள். லக்னம் அல்லது ராசியிலே சுக்கிரன் இருக்கிறது, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் குரு காம்பினேஷன், இதெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கும். நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த ஒரு டைம் பீரியடில் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் இருக்கணும், ஹெல்த் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சுதர்சன சக்கரத்தாழ்வார வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக இருக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 75% நல்லாயிருக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் ஒரே டென்ஷன், பதட்டம், மைண்டு கன்ஃபியூஷன், ஒரே சஞ்சலமாக இருக்கிறது இப்படி இருக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் இருக்கும். சுப விரயங்கள் கொடுக்கும். அதிகமாக சாப்பிட்ணுன்னு தோணும். நைட் டைம் சாப்பாடெலாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. இந்த முதல் 2 நாள் இருக்குல்ல, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். மனசை வந்து கெடுக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதனால தப்பான வழிகளில் யாரும் போக வேண்டாம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஆனால் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, லாஸ்ட்டு 2 நாள் உங்களுக்கு ரொம்ப யோகமான நாட்கள்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஸோ முதல் 2 நாள் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். அதையும் பெண்களுக்கு சுப செலவுகள் கொடுக்கும், பயணங்கள் மூலியமாக சந்தோஷங்கள் கொடுக்கும். மற்றவங்களுக்காக யாரோ ஒருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நிலைமை வரலாம். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ருத்ரன் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப யோகமான வழிபாடாக இருக்கப்படுது. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 80% நல்லா இருக்குன்னே சொல்லலாம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் யாரோ ஒருத்தருக்கு வீட்டில் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அலைச்சல்கள், மன சங்கடங்கள் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் 2 நாள் உங்களுக்கு ஹெல்த்து பார்த்துக்கணும். சில பேருக்கு L4 S1 L4 L5 இந்த டிஸ்க் இஷ்யூஸ் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். வீட்டில் அப்பாவுடன் வாக்குவாதங்கள், கம்யூனிகேஷன் எரர், பேசக்கூடிய விஷயங்கள் தப்பாக போய் உக்காந்துக்கும், அப்படிலாம் நடக்கும். உடம்பு ஹீட் அதிகரிக்கும் சில பேருக்கு. ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த டிஃப்ரென்சியேஷன், சில பேர் ரிப்போர்ட்லாம் எடுத்திங்கன்னா ஃபால்ஸ் ரிப்போர்ட் வரும். இல்லாத இருக்கிற மாதிரியும் இருக்கிறது இல்லாத மாதிரியும் காட்டும், அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறக்கிறவங்க ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். யாருக்காகவும் எதுக்காகவும் இறங்கி பண்ணிவிட்டு அப்புறம் சரியில்லைன்னு போய் உட்காந்துக்கூடாது, அது மட்டும் பாருங்கள். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கும், இல்லைன்னா எல்லாரும் பிரச்சனை பண்ணி நடக்கிற மாதிரி வரும். ஆனால் இன் ரியாலிட்டி என்னென்னா, இந்த மாதிரி டைம்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கவனம்ங்கிறது எப்படிப்பட்ட விஷயம்னா, யாரை கூட வச்சுக்கணும், யாரை கூட வச்சுக்கூடாது, யார் கூட நம்ம சேரணும், யார் கூட சேரக்கூடாது, இந்த டைமில் நம்ம கூட யாருக்கு இருக்காங்க, அதுங்க தான் மேட்ரு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சில பேருக்கு சுழுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். சில பேருக்கு தொழில் மாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு அலைச்சல் இருந்தாலும் அதுக்கு பணம் வரும். சந்தோஷம்ங்கிறது 70, பொருளாதார 80. என்ன பண்ணணும்? காமாட்சி அம்மனை மனசார வணங்கினா போகிறோம். இந்த வாரம் நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே இந்த வாரம் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.